அனைவருக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து அகதிகளாக தமிழகம் வந்து கடந்த முப்பத்தி ஐந்து வருடங்களாக தமிழக முகாம்களிலே அகதிகளாக வாழ்ந்து வருகின்றோம். எங்களுக்கு இதுவரை குடியுரிமை கிடைக்கவில்லை. குடியுரிமைக்காக தொடர்ந்து மத்திய மாநில அரசுகளிடம் கோரிக்கை வைத்து வருகின்றோம். அதன் பயனாக மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் எங்களுக்காக சிறந்த சட்ட முன்னெடுப்புகளை செய்து வருகின்றார். அது எங்களுக்கு மிகுந்த நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அரசு அண்மையில் இந்தியாவில் வசிக்கும் இலங்கை தமிழர்கள் சட்ட விரோத குடியேறிகள் அல்ல என்ற ஒரு அறிவிப்பையும் அறிவித்திருக்கின்றார். இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக பார்க்கின்றோம். எனவே எங்களுக்காக சிறந்த சட்ட முன்னெடுப்புகளை சிறப்பாக செய்து வரும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் சட்ட விரோத குடியேறிகள் அல்ல என்ற அறிவிப்பை செய்த மத்திய அரசுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை ஒட்டுமொத்த தமிழகத்தில் வசிக்கக்கூடிய ஒட்டுமொத்த இலங்கை தமிழர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிலையில் எங்களுக்கான சட்ட முன்னெடுப்புகளை செய்து பல வெற்றிகளை பெற்றுள்ள மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு ரோமியோ சார் அவர்கள் அண்மையில் இலங்கை தம்பதிகளுக்கு இந்தியாவில் பிறந்த கோகுலேஸ்வரன் என்ற நபருக்கு நீதிமன்றம் மூலமாக இந்திய பாஸ்போர்ட் பெறும் அனுமதியை பெற்றிருக்கின்றார். இதுவும் எங்களுக்கு ஒரு மிகுந்த ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக பார்க்கின்றோம். எங்களுக்காக சட்ட முன்னெடுப்புகளை செய்து வெற்றி பெற்று வந்து கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர் திரு ரோமியோ சார் அவர்களுக்கு எங்களுடைய ஒட்டுமொத்த இலங்கை தமிழர் மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருக்கு நன்றிகள் தெரிவிக்கும் விதமாக இந்த பதிவை பதிவு செய்கின்றோம். தொடர்ந்து இலங்கை தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் தங்களுடைய நன்றிகளையும் கருத்துக்களையும் இந்த காணொலி மூலமாக தெரிவிக்கின்றார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் வாழும் இலங்கை தமிழர்களில் தகுதியுள்ள நபர்களுக்கு சட்ட ரீதியாக நீதிமன்றத்தை அணுகி குடியுரிமையை பெற்று தந்து வரும் வழக்கறிஞர் திரு ரோமியோ ஐயா அவர்களுக்கு தமிழகத்தில் வாழும் இலங்கை தமிழர்கள் சார்பாகவும் மறுவாழ்வு மக்கள் மன்றம் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நமது திரு ரோமியோ சார் அவர்களை பற்றி ஒரு சில வரிகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். பிறந்த சமூகத்தின் விடுதலைக்காக போராடவில்லை எனில் அந்த சமூகத்தின் முதல் சாபகேடு நீதான் என்றார் சட்டமேதை அம்பேத்கர் அவர்கள். அவரை போலவே நான் பார்த்து வியந்த மாமனிதருள் நீயும் ஒருவரே. நீயோ இந்திய தாய்மகன், ஆனால் எம் ஈழ செல்வந்தருக்காக உமது இடைவிடாத வெற்றி பயணம் ஏராளம்.
இதுவரை பத்திற்கும் மேற்பட்ட இந்தியாவில் பிறந்த எமது இலங்கை வழி குழந்தைகளுக்கு நீதிமன்றம் மூலம் போராடி இந்திய பாஸ்போர்ட் வாங்கி தந்த சமூகத் தலைவன் நீயே. நூற்றி மூன்று முகாம்களுக்கும் வலம் வந்து எமது வாழ்நாள் கோரிக்கையான குடியுரிமை பற்றி ஆய்வு மேற்கொண்ட புரட்சித் தலைவர் நீயே. நமது மறுவாழ்வு மக்கள் மன்றம் சார்பாக தேவக்கோட்டையில் நடைபெற்ற மாணவர்களின் பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்டு எம் பிள்ளைகளுக்கு உம்மை போலவே சட்ட மேதை ஆக வேண்டும் என்ற மன உறுதியை விதைத்த உலகளாவிய ரோமியோ நீயே. எங்களுக்கான உமது புரட்சி பணியை என்றும் விரும்பும் உங்களது ரசிகன் எம் மயில் வாகனம், லேனா விளக்கு மறுவாழ்வு முகாம், புதுக்கோட்டை மாவட்டம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் வசிக்கும் ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை சம்பந்தமான வேலைகளை பெரும் முனைப்புடன் ரோமியோ சார் எடுத்து த சிறந்த முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். சட்ட ரீதியாக நீதிமன்றத்தை அணுகி குடியுரிமையும் வாங்கி கொடுத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நாங்கள் எங்கள் மன்றம் சார்பாகவும் மறுவாழ்வு முகாம் மக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். திருமதி அன்சுபோ செல்வேந்திரன், சிவகங்கை மாவட்டம் காரையூர் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் பொறுப்பாளர் பேசுகின்றேன். அண்மை செய்தியாக திருச்சியைச் சேர்ந்த இலங்கை தம்பதியருக்கு பிறந்த அவருடைய மகன் கோகுலேஸ்வரன் அவர்களுக்கு இந்திய பாஸ்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை ஹைகோர்ட்லேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. கோகுலேஸ்வரன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் திருச்சியில் அரசு மருத்துவமனையில் பிறந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் வந்து மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காரு. எனக்கு வந்து நான் இந்தியாவில் பிறந்ததுனால எனக்கு இந்தியா பாஸ்போர்ட் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வழக்கறிஞர்கள் விசாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் காவல்துறையில் விசாரணை பண்ணியிருக்காங்க. காவல்துறை விசாரணையில் அவங்களுக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்திருக்கு, ஒருவேளை இவர் வந்து இலங்கையை சேர்ந்தவராக இருக்கலாமோ அப்படின்ட்டு. அதன் அடிப்படையில் அவர் பிறந்த இடம், அவர் படித்த இடம் அங்கெல்லாம் சென்று அவர் இந்தியாவை சேர்ந்தவரா அப்படின்றத விசாரித்ததன் அடிப்படையில் அதிகாரப்பூர்வமாக கோகுலேஸ்வரன் வந்து இந்தியாவில் பிறந்தவர் தான் அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. கோகுலேஸ்வரன் சார்பாக ஆஜரான நம்மளுடைய வழக்கறிஞர் ரோமியோ அவர்கள் தன்னுடைய கடின உழைப்பாலும் ஏனைய சில வழக்கறிஞர்களின் கடின உழைப்பாலும் தற்பொழுது கோகுலேஸ்வரனுக்கு இந்திய பாஸ்போர்ட் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை ஹைகோர்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு தான் இது. நான் இதை வரவேற்கிறேன். ரோமியோ சார் அவர்கள் தொடர்ந்து தமிழகத்தில் வசிக்கக்கூடிய இலங்கை தமிழர்களுக்கு எப்படியாவது இந்திய குடியுரிமை வாங்கி கொடுக்கணும் அப்படின்றத நம்மளோட மக்கள் மேலே அதீத அக்கறை எடுத்து அவர் செயல்பட்டுட்டு வர்றாரு. அந்த வகையில் தமிழகத்தில் வசிக்கும் அனைத்து இலங்கை தமிழ் மக்களின் சார்பாக அவருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் நிறைய மக்கள் வந்து ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருக்கீங்க முகாமில். ஏன்னா எல்லா இடத்துலையுமே ரோமியோ சாரே வந்து நிறைய முகாம்களுக்கு அவரோட டீமோட போயிட்டு இந்த வருஷத்தில் பிறந்தவங்கெல்லாம் இதுக்கெல்லாம் அப்ளை பண்ணலாம், இவங்களுக்கெல்லாம் வந்து குடியுரிமை வாங்குறதுக்கான எல்லா வழிகளும் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு விவரமாக எடுத்து சொல்லிட்டு வர்றாங்க. தயவு செஞ்சு இது வரைக்கும் இது பற்றின ஒரு விழிப்புணர்வு இல்லாதவங்க இனிமேலாவது அப்படி இருக்காதீங்க. உங்களுக்கு நமக்கு தேவையானதை நம்ம தான் கேட்டு வாங்கணும். நமக்காக பேசுகிறதுக்கு, பரிந்து பேசுகிறதுக்கு, ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நம்மளோட ரோமியோ சார் இருக்கார். தொடர்ந்து அவர் நமக்கான இந்த முன்னெடுப்பில் தன்னை ஈடுபடுத்திட்டு வர்றாரு. அந்த வகையில் மீண்டுமாக அவருக்கு நான் என்னோட சார்பாகவும் எனது மக்களின் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மறுவாழ்வு மக்கள் மன்றம் சார்பாக திரு ரோமியோ ஐயா அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக நன்றிகளையும் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். காரணம் என்னவென்றால், கடந்த சில வருடங்களாக இலங்கை மக்களுக்குண்டான குடியுரிமை விடயத்தில் நீங்கள் பயணம் செய்து இப்போது திருச்சியில் முதல் முறையாக ஒரு நபருக்கு குடியுரிமை சார்ந்த விடயத்தில் வெற்றி கண்டுள்ளீர்கள். அதற்கு நன்றிகள் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். இனி வரும் காலங்களில் இது போன்ற இலங்கை மக்களுக்குண்டான குடியுரிமை கிடைப்பதற்கு பல வெற்றிகளை நீங்கள் எட்ட வேண்டும். அதற்கு எங்கள் மன்றமும் எங்கள் மக்களும் உங்களோடு உறுதுணையாக இருப்பார்கள் என்று இந்த காணொளி வாயிலாக நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இந்த வெற்றி உங்களுக்குண்டானது மட்டுமல்ல, எங்களுக்கும் உண்டானது. அதனால் இதை நான் மகிழ்ச்சியோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த முப்பத்தைந்து ஆண்டு காலமாக தமிழகத்தில் வசித்து வரும் இலங்கை தமிழர்களில் தகுதி வாய்ந்த நபர்களுக்கு சட்டப்பூர்வமாக குடியுரிமை பெற்றுத் தந்து வரும் வழக்கறிஞர் திரு ரோமியோ ஐயா அவர்களுக்கு முதற்கண் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதோடு, அவருடைய பணி மென்மேலும் சிறந்து விளங்கிட தமிழகத்தில் வாழும் இலங்கை தமிழர் சார்பாகவும் மறுவாழ்வு மக்கள் மன்றம் சார்பாகவும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.